ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Helen Praba. நம்மளோட சேனலை வந்து யூடியூப் சேனலை வந்து வீடியோலே பியூட்டி தமிழ்ங்கிற சேனல் நேமை வந்து நம்ம Helen Praba அப்படின்னு சொல்லி சேஞ்ச் பண்ணிட்டோம். அது மாதிரி லோகோவும் சேஞ்ச் பண்ணியாச்சு. நான் உங்கள்கிட்ட சொல்லாமல் விட்டுட்டேன். ஸோ அதுக்கான ரீசன் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு ஸ்கின்னுக்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ இருக்க காலகட்டத்தில் அப்படி வந்து எல்லாமே வந்து ட்ரெண்டிங் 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 அப்படின்னே போயிட்டுருக்கு. ஸோ அதனால வந்து நிறைய க்ரீம்ஸ், லோசன் அந்த மாதிரி நிறைய வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் யூஸ் பண்ணால் ரொம்ப சூப்பராக ஒரு பியூட்டிஃபுல்லான கிளாஸான ஸ்கின் தான் கிடைக்குது கண்டிப்பாக. ஆனால் அந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்ம ஸ்கின்னோட அந்த எலாஸ்டிசிட்டி வந்துங்கிறது போயிட்டு ரொம்பவே ஸ்கின்னை வந்து ரொம்ப லூஸ் ஆக்கி கொஞ்சம் தொலை தொலைனாக்கி அந்த மாதிரி சுருக்கங்கள் நிறையா வர ஆரம்பிச்சிருது. ஸோ அதனால் நம்ம ஸ்கின்னை வந்து நம்ம டேமேஜ் பண்ணுறதுக்கு நம்ம அந்த க்ரீம் யூஸ் பண்ணுறதே ஒரு பெரிய ரீசனாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து ஒரு சில டைமில் ஒரு வீக்லி ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் ஆகுது வந்து நம்ம ஹோம் ரெமடிஸ் யூஸ் பண்ணும்போது நம்ம ஹெல்த்தியான ஸ்கின் கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுக்கு வந்து நான் மெயினாக வந்து ஓட்ஸ் எடுத்திருக்கேன். So one of the main reason வந்து ஸ்கின்னை வந்து சேஃபாக எங்கே க்ளோவாக வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு ரீசன். ஸோ இந்த ஒரு பொருள் போதுங்க, அத்தனையுமே நம்ம ஸ்கின்னுக்கு கொடுத்துரும். நல்ல ஸ்கின்னை க்ளோவாக வைக்கணுமா கண்டிப்பாக வைக்கும், பிரைட்டாக வைக்கணுமா கண்டிப்பாக வைக்கும், எங்கே வைக்கணும்னா கண்டிப்பாக எங்கே வைக்கும். அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது ஓட்ஸில். ஸோ சொல்லவே தேவையில்லை. இப்போ ஓட்ஸை வந்து நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு அது கூட வந்து ஒரு பைண்டிங் ஏஜென்சிக்காக வந்து கேர்டோ இல்லை அரிசி வாட்டரோ இல்லை நீங்கள் பால் அந்த மாதிரி கூட நீங்கள் ஏதாவது எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா சாஃப்டாக இருக்கும். அதை வந்து நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கணும். எனக்கு இப்போ வந்து இந்த வாயை சுற்றி, இந்த கண்ணை சுற்றி, இந்த நெற்றிக்கு பகுதியில், இந்த கன்னத்தில் காது பக்கத்தில் அந்த பகுதியெலாம் வந்து கொஞ்சம் டார்க்காகவே ஆயிடுச்சு. நெக்கு ஃபுல்லாக வந்து ரொம்ப டார்க் ஆயிடுச்சு. ஃபேஸுக்கும் நெக்குக்குமே வந்து ரொம்ப பெரிய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸ்கின்னோட டிஃப்ரென்ஸ் அவ்வளோ இருக்குது. நான் ஃபேஸ்க்கு மட்டுமே அதிகமாக கேரிங் கொடுக்குறனால நெக்கு வந்து ரொம்ப டார்க் ஆயிடுச்சு. ஸோ இந்த பேக்கை போட்டதுக்கப்புறமா வந்து நல்லா லைட்டாக ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்லேயே வந்து நல்லா டைட்டாக இழுத்து பிடிக்கும். ஸோ நல்லா டபுள் கோட்டிங்லாம் விட்டுக்கோங்க. டபுள் கோட்டிங்லாம் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் பண்ணி கொடுக்கணும். எங்கள் பாப்பா தூங்கி எந்திரிச்சிட்டாங்க, மகிழினி பாப்பா. ஸோ அவங்களுக்கு நான் என்ன ஃபேஸ் பேக் போட்டாலும் வந்து எனக்கு வேணும்னு அடம்பிடிப்பாங்க. ஸோ கொஞ்சமாக போட்டு விட்டுட்டேன். இப்போ எனக்கு வந்து டென் மினிட்ஸில் வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நான் டபுள் கோட்டிங் கொடுத்துட்டேன். நம்ம வாஷ் பண்ணும்போது எல்லாரும் பண்ணுறதப்ப வந்து போட்டு இழுத்து கீழே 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 தேய்ப்போம். அது வந்து தேய்க்கும் போது இன்னும் ஸ்கின்னோட அந்த எலாஸ்டிசிட்டி போய் தொங்கி தான் வரும். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் நல்லா அப்வேர்ட்ஸில் மேல் நோக்கி நல்லா மசாஜ் பண்ணணும். இந்த ஓட்ஸ் பேக் வந்து கழுவுறதுக்கு வந்து அட்லீஸ்ட் வந்து செவன் மினிட்ஸாக ஆகும். அவ்வளோ சூப்பரான ஒரு லுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக இதை வந்து எல்லாருமே ட்ரை பண்ணலாம். எல்லா ஸ்கின் டைப்புமே எல்லாருமே வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான யங்கான ஸ்கின் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். என்னோட ஸ்கின்னை வந்து பிஃபோர் ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா வாவ் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கண்டிப்பாக யங்காக பியூட்டிஃபுல்லாக வச்சுக்கணும் அப்படிங்கிறவங்க வந்து இந்த பேக்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.